ஏமா கெஜா கெஜா.
என்ன மாமா பட்டுன்னு சொல்லு போட்டுட்டா?
என்னம்மா உண்டியில் அடிக்கிற?
நமக்கு பிடிக்காத எல்லாத்தையும் இதுல தான் போட்டு தள்ளிடணும்.
ஏமா ஏமா இருக்குது 200 வருஷமோ 250 வருஷமோ அது வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறம்மா.
200 250 என்ன இது கதை?
அப்படி சொன்னாதம்மா பாவப்பட்டு கடவுள் விட்டு கொடுப்பாரு.
விட்டு கொடுப்பாரு. சரி, என்ன இது கத்தினுக்கிற சொல்லு.
பசிக்குது, ஏதாவது எத்தனை வாயாம்மா.
இப்பதான் நான் மீந்து போன சோறெல்லாம் கொடுத்தேன், அதுக்குள்ள பசி எடுக்குதா?
ஏம்மா மீந்து போன சோறு தானே கொடுத்த, எனக்கு போட வேண்டியது கூடாமா?
உனக்கு போட வேண்டியதா மீந்து போன சோறு.
ஏனா ஏனா
வா தம்பி, எப்படிங்கிற?
என்ன கும்கியான பார்ட் 2 நடிச்சிட்டு வந்துச்சா? யார் பண்ணியா?
ஏக்கா, இவரு நானும் பெஸ்ட் ஃப்ரெண்டு டீ கடையில.
டீ கடை ஃப்ரெண்டா? இங்கனாக்கு வந்துக்கிற?
நாடா இது மூஞ்சி லட்சம் மாதிரி பேசுதியா? நோ வீட்டுல வேலைக்காரி நீ, அதான் இது.
அது வேலைக்காரியா? ஏய் பார்த்து பேசு.
பார்த்து தானே பேசுறேன். நோ பங்களா வச்சுன்னு இப்படி கத்துற?
ஏய் ஓவரா பேசினா உண்டு வெளியே வச்சிருவேன்.
ஏய் என்ன யார் உண்டிகள் அடிக்கிற?
இன்னும் நான் சொல்லிக்கிறாரு பாரு உங்க அப்பா இந்த பையன்கிட்ட.
தம்பி யார் நீ? ஓ என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லப்பா, அவர் என் ஃப்ரெண்டுப்பா.
நோ இது யாரு அவங்க பையனா?
ஆமாப்பா, இது என் பையன், அது என் மருமகா.
ஓஹோ, கோடுமை காசினியா இதுவா அது?
பாத்தையே உங்க அப்பா என்ன சொல்லிட்டு போட்டு தள்ளிட்டா?
ஆமாம் ஆமாம், சும்மா சொன்னம்மா, இதுக்கு போய் இப்படி கோச்சிக்கிற?
நோ நீ கவலைப்படாத, கொடுமை பத்துறாங்கன்னு கேஸ் குத்துலானா.
கேஸ் குத்தா என்ன ஆகும்?
குச்சி உள்ள போட்டுருவாங்க இதுங்கள, நீ ஜாலியா இருக்கலாம் பாரு.
தம்பி பார்த்து பேச, என்ன இப்படிலாம் பேசுற?
உங்க அப்பா சொன்னது சொன்ன, நானா புதுசாவா பேசுறேன்?
அவர் 1000 சொல்லுவாரு, அதெல்லாம் நீங்க பேசுவியா?
அப்பா நீங்கள் உள்ளே போங்கப்பா, நான் எங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிறேன்.
இதுங்கிட்ட நேத்துக்கு பேசினேன். எங்கனா இது உன் பெட்ரூம், அங்க போய் பேசலாம்.
இதான் என் பெட்ரூமு.
இதான் பெட்ரூமா? ஏன் கரப்பா பூச்சி மாண்டியா நான் ஏன் சொல்ற?
ஆமாப்பா, இதான்ப்பா பெட்ரூமு.
ஏசி காத்துலாம் சூப்பரா வரும்னு சொல்லுவேயா, கரண்ட் பில்லுலாம் கட்டவே தேவையில்லைன்னு சொல்லுவேயா?
ஆமாம், குளு குளுன்னு காற்று வரும், கரண்ட் பில் கட்ட வேண்டியதே இல்லை. இந்த லைட் சொல்ல லைட்டு வர எரியுது.
அட பாவி, உன் மேல சொத்துலாம் இருக்குதுன்னு சொன்னியா?
நான் கீழே இருக்கிறேன்னா மேலே இருக்குதா, அதான் சொத்து.
உங்க அப்பா மண்டை என்ன நான் சொல்லி வச்சுக்குது பத்தியா? வேற என்னெல்லாம் சொல்லிக்கிறாரு?
ஏக்கா முதல்ல சாரி கேட்டுக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல சொல்லு, என்ன நான் சொல்லிக்குதே?
எனக்கும் எங்க அப்பனுக்கும் வீட்டுல சண்டை, எல்லாத்தையும் இந்த ஆளுகிட்ட சொன்னேன்.
சரி,
நீ கவலைப்படாத, என்கிட்ட இருக்கிற வசதிக்கு நான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொன்னாரு.
இவர்கிட்ட இருக்கிற வசதிக்கு உன்னை நல்லா பாத்துக்கிறாரம்மா.
அப்படிதாக்கா சொன்னாரு. எங்க அப்பங்கிட்ட சண்டை போட்டு வீட்டு விட்டு வந்துட்டேங்க்கா.
இவரை நம்பியா வீட்டு விட்டு வந்த, என்னப்பா நீ?
10 பைசா காசு இல்ல, கோவத்துல நான் பாட்டுன்னு வந்துனேன்ட்டேன்.
இப்போ என்ன கெட்டு போச்சு? நீ அந்த பக்கம் பத்துக்கலாம், இந்த பக்கம் பத்துக்கிற.
நீ பேசாதடா அரபால் மண்டியா.
இதை பாரு, உனக்கு இருக்கிற துணை நான் தான், மிஸ் பண்ணாத.
ஆமா, இவரு சொன்ன அப்படியே லெப்ட் கையில வச்சு ரைட் கையில குத்துவேன்.
தம்பி, அப்படி மட்டும் நீ பண்றேன்னு வச்சுக்கோ, நான் உனக்கு 100 ரூபாய் தரேன்.
ஏய், என்னடி?
அடிக்கிட்ட முடியா?
ஏம்மா, என் ஃப்ரெண்டு முன்னாலே இன்சல்ட் பண்ணாதம்மா.
நீ ஃப்ரெண்டுன்னு சொல்லாதடா, எனக்கு இன்சல் ஆகுதே. டப்பா வாயா.
ஏய், கம்முன்னு இரு, ஏதாவது போடுவாங்க, ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
போடுவாங்களா? நான் பிச்சை போடுற மாதிரியே கேக்குறியாடா.
இப்ப பாரு, கத்தி கத்தி பேச போற கூட போட மாட்டாங்க.
அக்கா, இந்த ஆளுக்கு சுட சோறு போடுவேன் எப்படியா?
சுட சோறு போடுறாங்க, மீந்த சோறு தான் போடுவாங்க.
புளிவிட்டான் புளிவிட்டான், இதே புளிவிட்டான். சுட சுட எடுத்துன்னு வந்து கொட்டுவீங்களாமே.
பாரு, எங்க அப்பா உன்னை எவ்வளவு புகழ்ந்து புகழ்ந்து சொல்லிக்கிறாரு.
புகழ் தள்ளிக்கிறாரு.
அம்மா, இந்த தம்பி நான் இங்க சேர்த்துக்கிறேம்மா.
முடியாது.
இல்லையா? இல்ல மேல இருந்து குத்திடுவேன்.
என்ன பண்ற இந்த ஆளு?
அது மேல குச்சிட்டு வரான்.
இந்த தம்பிக்கு இடம் கொடுக்கலாம், மேல இருந்து குத்திடுவேன்.
டேய், மனசாட்சி இல்லையாடா உனக்கு? நீ என்னடா எனக்கு ஏசி போட்ட ரூமோடா கொடுக்க போறா?
ஏய், உனக்காக தான் பேசிக்கிறேன், இந்த உயிரை உனக்காக விடுறது தயாராக்கிறேன்.
எனக்கு இது உயிரை விட்டான் போயா.
கடைசியா கேட்கறேன், எனக்காக விட முடியுமா விட முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
ஆமா, இவங்க சத்துல பாதி எழுதி கேக்குறாங்க, முடியாது முடியாதுன்றாங்க இந்த அம்மா.
ஏய், என்ன ஓவரா பேசுற?
ஏய் போ, வத்தல் கரோடு மூஞ்சியா. யோ, உன்னை டீ கடையில வந்து பாத்துக்கிறியா?
வத்தல் கரோட முஞ்சா?
தம்பி நில்ல.
என்ன?
என் பொண்டாட்டி என்ன சொன்ன?
வத்தல் கரோடு மூஞ்சி, வத்தல் கரோடு மூஞ்சி, வத்தல் கரோடு மூஞ்சியா.
ஆஹா, வத்தல் கருவாடு தானே, சரி போ போ.
யோ,
சரியா என் காது உள்ளடி, அதனால கூப்பிட்டு கேட்டேன்.
பாத்துக்கிறேன். ஏ மாமா மண்டே.